சைலண்ட் மெடிடேஷன். உங்களோட கவனம் முழுவதும் உங்கள் மூச்சிலே இருக்கட்டும். முதுகு தண்டு நேராக வச்சுக்கிங்க. ஏதேனும் முத்ராவாக பயன்படுத்திக்கலாம். சின் முத்ரா, ஜனா முத்ரான்ற மாதிரி எந்த முத்ரா வேணால் வச்சுக்கலாம். உங்களோட முதுகு தண்டு நேராக இருக்கட்டும். உங்களோட கவனம் முழுவதும் உங்கள் மூச்சு மேலே வைங்க. மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. உங்களோட கவனம் மூச்சிலே இருக்கட்டும். Inhale, exhale, inhale, exhale. உங்களோட கவனம் முழுவதும் மூச்சு மேலே இருக்கட்டும். ஒரு மணல் அளவில் உங்களோட மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. உங்களோட மூச்சை மணல் அளவில் மெதுவாக இழுத்து மெதுவாக இடுங்க. இன்ஹேல் எடுக்கும் போது மூணு நிமிஷம் எடுக்கணும். அதை உள்ளே அடக்கும் பொழுது மூணு நிமிஷம் வச்சுருக்கணும். வெளியே விடும் பொழுது மூணு நிமிஷம் வச்சுருக்கணும். உங்களோட கவனத்தை உங்கள் மூச்சில் மட்டும் செலுத்துங்க. மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. உங்களோட கவனத்தை உங்கள் மூச்சு மேலே வைங்க. மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. உங்களோட கவனத்தை எங்கேயும் அலைப்பாய விடக்கூடாது. உங்களோட கவனத்தை எங்கேயும் அலைப்பாய விடக்கூடாது. மூச்சு மேலே வைங்க. கண்ணை யாரும் திறக்கக்கூடாது. உங்களோட கவனத்தை உங்கள் மூச்சு மேலே வைங்க. மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. Inhale, exhale. உங்கள் கவனத்தை உங்கள் மூச்சு மேலே வைங்க. உங்களோட கவனத்தை உங்கள் மூச்சு மேலே வைங்க. மூச்சு மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. மூச்சு மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. உங்கள் மூச்சில் மட்டும் இருக்கட்டும் உங்களோட கவனம். உங்கள் மூச்சில் மட்டும் இருக்கட்டும் உங்களோட கவனம்.